ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமையானது வருதுங்க. நாளை நாளுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா மார்ச் பௌர்ணமி நாளானது வருதுங்க. ஸோ நாளை நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் என்னென்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். 12 ராசி நேயர்களும் தினசரி ராசி பலனில் உங்களுடைய ராசிக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் மூலம் பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக 12 ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில நாளை நாள் என்னதான் அப்படி ஒரு புதுவிதமான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்துக்கோங்க. ஸோ உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நாளை நாள் மேச ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நண்பர்களின் ஆலோசனைகளால் சிக்கல்கள் குறையலாம். உறவுகளின் ஒத்துழைப்பு நாளை நாள் உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறைகள் மூலம் லாபத்தை நீங்க மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கலாம். சக ஊழியர்களின் ஆதரவு மேம்படும். வரவுக்கேற்ப செலவுகளும் உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு அச்சம் மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். மேச ராசியில அஸ்வினியில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் சிக்கல்கள் குறையலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் மகிழ்ச்சியான நாளாக இருக்கலாம். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு செலவுகள் உண்டாகலாம். அடுத்ததாக ரிஷப ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் உங்களுக்கு அவசியம். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய பங்குதாரர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படலாம். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையலாம். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். திறமைக்குண்டான மதிப்புகள் உருவாகலாம். விவசாய பணிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படலாம். நாளை நாள் உங்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக இருக்கலாம். ரிஷபத்தில் கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு வேறுபாடுகள் மறையலாம். மிருக சிரசத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மிதுன ராசினியர்களுக்கு நாளை நாள் அக்கம் பக்கம் ஆதரவாக இருப்பார்கள். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையலாம். இனம் புரியாத சில சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். கற்பனை சார்ந்த சிந்தனைகள் புதுமைகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நாளை நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கலாம்.
மிதுன ராசியில மிருக சீரிஷத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் சேமிப்புகள் மேம்படும். திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் குறையலாம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு புதுமையான நாளாக இருக்கலாம். அடுத்ததாக கடகராசி நேர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையலாம். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் கவனம் உங்களுக்கு அவசியம். வெளி உணவுகளை உண்டு மகிழக்கூடிய வாய்ப்பு நாளை நாள் உங்களுக்கு ஏற்படும். வித்தியாசமான அணுகுமுறைகள் மூலம் புதிய முயற்சிகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகலாம். நாளை நாள் உங்களுக்கு சலனம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. கடகராசில புனர்பூசத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். பூசத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் உதவிகள் சாதகமாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு அறிமுகங்கள் கிடைக்கலாம். அடுத்ததாக சிம்ம ராசி நேர்களுக்கு நாளை நாள் புதிய கவலைகளில் ஆர்வம் உண்டாகலாம். நண்பர்களை பற்றிய புரிதல் நாளை நாள் உங்களுக்கு அதிகரிக்கும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். வாக்கு விவாதங்களை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கலாம். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிந்தனைகளின் போக்கில் கவனம் உங்களுக்கு அவசியம். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளலாம். நாளை நாள் உங்களுக்கு ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கலாம். சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் ஆர்வம் உண்டாகலாம். பூரத்தில் பிறந்த நேர்கள் வாதங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் அவசியம். அடுத்ததாக கன்னி ராசி நேர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் குறையலாம். சகோதர வகையில் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சற்று நிதானத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு அமையலாம். வெளி உணவுகளில் கவனம் அவசியம். வியாபார பணிகளில் இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையலாம். இறை சார்ந்த சிந்தனைகள் மனதில் நாளை நாள் உங்களுக்கு மேம்படும். நாளை நாள் உங்களுக்கு சிரமம் மறையக்கூடிய நாளாக இருக்கலாம். கன்னி ராசியில உத்திரத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் சேமிப்புகள் குறையலாம். அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் நிதானம் அவசியம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் குறையலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள் விலகலாம். சகோதர வகையில் அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். சுப காரியங்களில் பொறுப்புகள் மேம்படும். அதே போல வியாபார பணிகளில் வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படலாம். கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு ஏற்படும். சமூக பணிகளில் பார்த்தீங்கன்னா செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். பெரியோர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு ஊக்கம் நிறைந்த நாளாக இருக்க போது. துலாம் ராசியில சித்திரையில் பிறந்த நேயர்களுக்கு போட்டிகள் விலகலாம். சுவாதியில் பிறந்த நேயர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். விசாகத்தில் பிறந்த நேயர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாளை நாள் மனதில் புதுவிதமான நம்பிக்கை பிறக்கலாம். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபார பணிகளில் லாபங்கள் மேம்படலாம். அதிரடியான செயல்கள் மூலம் போட்டிகள் வெற்றியை கொள்வீர்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் நாளை நாள் உங்களுக்கு குறையலாம். நாளை நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக இருக்க போகுது. விருச்சிக ராசியில விசாகத்தில் பிறந்த நேர்களுக்கு நாளை நாள் நம்பிக்கை பிறக்கலாம்.
அனுசத்தில் பிறந்த நேயர்களுக்கு லாபங்கள் மேம்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் குறையலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம். எதிர்பாராத சில உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். சக ஊழியர்களின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தலாம். எதிலும் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக நாளை நாள் உங்களுக்கு இருக்க போகுது. நாளை நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக இருக்கலாம். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உதவிகள் கிடைக்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலாம். உத்திராடத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் உற்சாகமான ஒரு நாளாக இருக்கலாம். அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது எதிலும் ஆர்வமின்றி செயல்படக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்களின் மீது கவனம் நாளை நாள் உங்களுக்கு அவசியம். பயனற்ற விவாதங்களை குறைப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். புதிய நபர்களிடம் குடும்ப விவகாரங்களை பகிர்வதை நீங்க முதல்ல குறைத்துக் கொள்ளலாம். எதிர்பாராத சில செலவுகளால் சேமிப்புகள் உங்களுக்கு குறையலாம். பயணங்களால் அலைச்சல் நாளை நாள் உங்களுக்கு உண்டாகும். நாளை நாள் உங்களுக்கு இரக்கம் வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசியில உத்திராடத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் விட்டு கொடுத்து செல்வது நல்லதாக இருக்கலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் வாதங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்கள் நாளை நாள் அலைச்சல்களை நீங்க குறைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் பார்க்கும் பொழுது உறவினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகலாம். வியாபாரம் நிமித்தமான கடன் உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கலாம். கடினமான காரியங்களை செய்து முடிப்பீர்கள். மனதில் நினைத்த எண்ணங்கள் நாளை நாள் உங்களுக்கு ஈடேறலாம். வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சிந்தனை போக்கில் கவனம் உங்களுக்கு அவசியம். வாகன பயணங்களால் அலைச்சலும் அனுபவம் உங்களுக்கு ஏற்படலாம். நாளை நாள் கும்பம் ராசி நேயர்களுக்கு ஜெயம் நிறைந்த நாளாக இருக்கலாம். கும்பராசில அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் புரிதல் உண்டாகலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் எண்ணங்கள் ஈடேறும். புரட்டாதியில் பிறந்த நேயர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு நாளை நாள் வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். வியாபார பணிகளில் எதிர்பாராத வரவுகள் உண்டாகலாம். இனம் புரியாத கவலைகளால் சோர்வுகளும் தாமதமும் உங்களுக்கு ஏற்படலாம். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனம் உங்களுக்கு அவசியம். விருந்தினர்களின் வருகையால் சுப செலவுகள் ஏற்படலாம். எதிலும் பார்த்தீங்கன்னா மீனம் ராசினியர்கள் அவசரமின்றி நிதானமாக செயல்படுவது நாளை நாள் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நாளை நாள் உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாக இருக்க போகுது. மீனம் ராசியில புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திராடாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் வரவுகள் உண்டாகலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னா செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் ராசி பலன்ல 12 ராசி நேயர்களுக்கும் நாளை நாள் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
12 ராசி நேயர்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா கண்டிப்பா இருந்திருக்கலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய 12 ராசி நேயர்களும் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை 12 ராசி நேயர்களும் பார்க்கும்போது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.